அன்னைக்கு நிறை நிலா பௌர்ணமி. ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் குடிசைக்கு முன்னாடி பாய போட்டு உக்காந்து நிலா சோறு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுவிட்டு அந்த வட்ட நிலா வெளிச்சத்துல கட்டளை போட்டு ஒய்யாரமா படுத்துட்டாங்க. அவ மடியில இவன் தலை வச்சு படுத்திருந்தான். வானத்துல நிலாவை பார்த்தான். பார்த்துவிட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சான். இவ ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சிக்கிட்டே கேட்டா. அவன் சொல்லவே மாட்டேன்ட்டான். அது எனக்கும் அந்த நிலாவுக்குமே தெரிஞ்ச பரம ரகசியம். உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். அந்த ரகசியத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உன்கிட்ட சொல்ல மாட்டேன். நீ ரகசியத்தை காப்பாத்த மாட்ட. அவ விடுவாளா? அழுது அழிச்சாட்டியம் பண்ணுனா. முச்சூடு மூக்கால அழுது அழுந்து வடிஞ்சு நின்னா. சொல்லலைன்னா நான் ஆத்தா வீட்டுக்கு போயிருவேன், கோச்சுக்கிட்டு போயிருவேன் அப்படின்னு மிரட்டுனா. இந்த மிரட்டலை கேட்டு இவன் நெசமாலுமே மிரண்டு போயிட்டான். ஆத்தா வீட்டுக்கு போயிட்டான்னா சரின்னு வேற வழி இல்லாம அந்த ரகசியத்தை உடைச்சு புட்டான். அடியே, இப்படித்தான் போன பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி நிலா வெளிச்சத்துல வயலுல நான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தேனா, அப்போ அந்த கார வீட்டுக்காரன் இருக்கானே, நம்ம வீட்டு தண்ணிய அவனுக்கு திறந்து விட்டுட்டு வீணா என்னோட தகராறு பண்ணா. நான் சொல்லி சொல்லி பார்த்தேன். அவன் வீராப்பா வீம்பா நின்னா. எனக்கு வந்துச்சே பாரு ஒரு ஆத்திரம். வந்த ஆத்திரத்துல மண்வெட்டியால அவனை ஒரு போடு போட்டேன் பாரு. ஒரே ஒரு போடுதான், ஆள் அங்கேயே காலி. அப்படியே புதருக்குள்ள புதைச்சு வச்சுட்டேன். இதான் பரம ரகசியம். எனக்கு அந்த நிலாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம், வேற யாருக்கும் தெரியாது. அதான் அந்த நிலாவை பார்த்தேன் சிரிச்சேன் அப்படின்னு நானா. அப்படியாயா, அவனை கொன்னு போட்டது நீதானா? இதை யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேயா அப்படின்னு சொல்லி புருஷனை இன்னும் கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு நின்னான். ரெண்டு வாரம் ஓடி போச்சு. ஒரு நாள் வீட்டு வாசலில் அவ நெல்லு குத்திக்கிட்டு இருந்தா. இவன் வயலுக்கு மம்பட்டியோட கிளம்புனா. கிளம்புறப்ப தன்னோட பிறந்தவன் வர்றான் அப்படின்னு அவ சொல்ல, என்ன விளக்கென்னைக்கு வர்றான்னு இவன் சொல்ல, ரெண்டு பேருக்கு வாய் தகராறு வந்துருச்சு. வந்த வாய் தகராறு வரம்பு மீறி போச்சு, முத்தி போச்சு. சத்தம் கேட்டு கூட்டம் வேற கூடி போச்சு. எல்லாரும் முன்னாடி அவ இவனை விடாத வார்த்தை ஒன்ன சொல்லி விட்டுப்புட்டா. வந்துச்சு பாரு இவனுக்கு கோபம். மம்புட்டி எடுத்து அவளை வெட்ட போனான். பார்த்தா இவ அத்தனை பேருக்கு முன்னாடி கத்துனா பாரு, ஏய்யா அந்த கார வீட்டுக்காரனை வெட்டி புதருக்குள்ள போட்டு புதைச்சு வச்சது மாதிரி என்னையும் மம்புட்டியால வெட்டி கொன்னு புதைச்சிருவீங்களோ? ஊர்க்காரங்க எல்லாருக்கும் அந்த கொலையோட ரகசியம் தெரிஞ்சு போச்சு. வகையா மாட்டிக்கிட்டான் அந்த நிலா சாட்சிக்காரன். சண்டை சச்சரவுகளின் கூட்டு ரகசியத்துக்கும் வேட்டு. நிலவே நீ சாட்சி. மன நிம்மதி நாடும் உயிர்களுக்கெல்லாம் நிலவே நீ சாட்சி. நீதியின் கூக்குரலுக்கும் நிலவே நீதான் சாட்சி. ஆம், உண்மையை விளம்பாமல் விடாது அந்த நிலவு சாட்சி.
அருமையான.